யாரோ ஒருத்தருக்காக உங்களோட உரிமையை நீங்கள் விட்டு கொடுப்பீங்களா? இதை பாருங்கள்.
எப்ப தூங்குறோம், எங்க போறோம், என்ன வாங்குறோம், எல்லா அப்டேட்ஸும் அவங்களுக்கு தெரியும். எதுக்கு சார் அதை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கணும்?
என்னுடைய அண்ணனை தான் நீங்க கட்டியிருக்கீங்க, ஓகேங்களா? என்னுடைய வீட்டுக்கு நீங்க வந்திருக்கீங்க. சோ எனக்கு உண்டான உரிமை அந்த இடத்துல விட்டு எப்படி நீங்க வந்து எடுக்க பாக்குறீங்க?
இந்த வீடியோவில் அந்த லேடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ கட்டி வந்திருக்கிறது என்னோடய பிரதரை, ஸோ வந்துட்டு உன் வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத சிசிடிவி கேமரா வைக்காத குறையா நீ என்கிட்ட ஒப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னோட, அதாவது உன் ஹஸ்பண்ட் கிடையாது, என் தம்பி மேலே எனக்கு தான் அதிக உரிமை இருக்குது, ஹஸ்பண்டுங்கிறனால உனக்கு உரிமை இருக்கிறதா அர்த்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்களும் அதை தான் சொல்கிறோம், உங்களுக்கு தான் உரிமை அதிகமாக இருக்குது, ஒய்ஃபாக எங்களுக்கு இருக்க உரிமையை விட உங்களுக்கு உரிமை அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கும்ல, அதை தலைமுழுக்கிட்டு நேராக உங்கள் பிரதர் இருக்க ஃபேமிலிக்கு வந்துடுங்க. வந்துட்டு உங்கள் பிரதருக்கு தேவையான காலை சாப்பாடு, மதியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு எல்லாத்தையும் சமைச்சிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டுட்டு அவங்க கூடயே இருங்க. ஏன்னா உங்களுக்கு தானே உரிமை அதிகமாக இருக்குது, அதனால்.
இது ரெண்டா நறுக்கி பிழிஞ்சி வெறுந்தொல்ல விளக்கெண்ணெய் ஊத்தி திரி வச்சு நான் பொருத்தி வைப்பனா, இவனுக்கு நோகாம கொண்டு தண்ணியில விடுவாங்களாம்.
அட விடுங்கண்ணா சின்ன.